இல்லையா, ஃபஸ்ட்டே இந்த வெங்காயம் கேப்சிகம் அதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச அந்த வெங்காயம் கேப்சிகம்மை அதில் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கிளறிடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கெட்டியாகும். இது எப்போவுமே அந்த கிரேவி வந்து கெட்டியாக தான் வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கெட்டியாக உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து கடைசியாக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அதோட கொஞ்சமாக இதை மிக்ஸ் பண்ணி கிளறிடுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு கிரேவி உங்களுக்கு குடமிளகா வெங்காயம் போட்ட கிரேவி உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் நமக்கு செஞ்சிடலாம். இப்போது எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தானே சாப்பிடுவோம். வேறு பன்னீர் அந்த மாதிரி இப்போ சப்பாத்திக்கு இது மாதிரி டேஸ்ட்டாக இது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். முதலே 2 வாட்டி சேர்த்ததுனால இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் உப்பு. நீங்கள் வந்து கூட பார்த்து இதில்